இந்த பெரிய அகண்டைதாகார இந்த புவனத்துல போக்கும் வரவுமாகி இந்த மூச்சு போவதற்கும் வருவதற்கும் நாம் இந்த உலகத்துல போவதற்கும் வருவதற்குமாக இந்த மூச்சுக்கும் ஒரு பயணம் வச்சிருக்கிறாரு, நாம் நடப்பதற்கும் ஒரு பயணம் வச்சிருக்கிறாரு, நம்மளுடைய வாழ்க்கைக்கும் ஒரு பயணம் வச்சிருக்கிறாரு. வந்து அவன் வந்து ஒரு விளையாட்டா இதை செஞ்சுட்டு இருக்கிறான். ஏன்னா தன் குழந்தைகள் எப்படியாவது இந்த பிறவி பிணியிலிருந்து விடுதலை ஆகணும், எப்படியாவது இந்த குழந்தைகள் ஒரு ஞானம் பெறணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி. அதுதான் மணிவாசகர் சொல்றாரு, ஐயா நீ ஆட்கொண்ட அருளும் விளையாட்டில் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யை மொழி தற்பில் நமனை விட்டு. எப்படி உனக்கு வினை பயன் அமைஞ்சிருக்கோ அந்த வினையே நம்ம அனுபவிச்சுதான் கழிக்கணும். இதுதான் வேதங்கள், சாத்திரங்கள், சுருதிகள் அனைத்தும் சொல்கின்றன. நாம் வாங்கிய வினையை தீதும் நன்றும் பிறர் தர வருவதில்லை, நாம் வாங்கிய வினையை நாம் அனுபவிச்சுதான் கழிக்கணும் அப்படின்னு. அதை அனுபவிச்சு கழிக்கிறதுக்கு நாம் வந்து மறுத்தாலோ அல்லது அதை அதற்கு இடையூறாக நாம் என்ன செஞ்சானாலும் அப்போ யமனை ஏவிட்டு நீ போய் இந்த உயிரை எடுத்துட்டு இன்னொரு தாய் வயிற்றுல அதனுடைய லாப நஷ்டத்துக்கு தகுந்த மாதிரி, அது செய்த வினைக்கு தகுந்த மாதிரி இன்னொரு தாய் வயிற்றுல அடப்பா அப்படின்னு சொல்றான். அப்போ நம்ம செய்த வினை தான் நாம் நம்மளுடைய மறுபிறவிக்கு ஒரு காரணமாக அமைகின்றது. அதாவது ஏறி செத்து செத்து பிறந்து கொஞ்சம் கொஞ்சம் ஞானம் சம்பாதிச்சு கொஞ்சம் கொஞ்சம் ஞானம் சம்பாதிச்சு அப்புறம் நிறை ஞானம் இது எல்லாம் யாருமே நமக்கு தந்து வரல, நாம் செய்த வினையை நம்ம அனுபவிச்சு கழிப்போம்னு ஒரு சமாதானமாகி நாம் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை இந்த உயிர்களுக்கு கொடுத்து.